என்னை தெரியுமா? என்னை தெரியுமா? நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா? உங்கள் கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞன் என்னை தெரியுமா? என்னை தெரியுமா?
என்னை தெரியுமா என்ன தெரியுமான்னு வந்து நிற்கிறேன். என்ன எனக்கு யாரு தெரிஞ்சா சொல்லுங்க. இன்னைக்கு தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் சொல்லிட்டு விருப்பம் போல் விளையாட்டு நிகழ்ச்சிக்கு அனைவரும் வருக வருகன்னு சொல்லிட்டு இன்னைக்கான ஷோவை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். என்ன தெரியுமோ என்ன தெரியுமான்னு ஒரு சாங்கை போட்டு நான் ஆரம்பிச்சிருக்கேன். நான் யாருன்னு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். இப்போது இன்னைக்கு விருப்பம் போல் விளையாட்டில் என்ன கேம்னு பார்த்துடலாமா? பப்பிமா கிட்ட கேட்டால் இன்னைக்கு ஒரு வேறு கேம் சொன்னாங்க. ஏப்பா நைட்டில் நான் பல்லாங்குழி ஆடுவேன், தாயக்கட்டை ஆடுவேன், அதெல்லாம் சொல்ல நிறைய ஆடுவேல்ல, அதை வச்சு ஒரு கேம் பண்ணேப்பா அப்படின்னாங்க. சரி, நாங்களும் கொஞ்சம் யோசிச்சு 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 பண்ண போகும்போது பரமபதம் விளையாடலாமா? ஓகே, பரமபதம் விளையாடுனதுக்கு ஒரு பேர் வைக்கணுமே, என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது சினி ஏனி வாணின்னாங்க. அதான் இன்னைக்கு டைட்டில், சினி ஏனி வாணி. எஸ், சினி ஏனி வாணின்னு சொல்லிட்டோம். அதுக்கு விளையாடுறதுக்கு இடம் வேணும்ல, நான் ஓரம் என்ன தான் போடுவாங்களாம். இந்த ஓரம் போயிடுறேன் இருங்க. பப்பிமா அந்த ப்ளே ஏரியா போடுங்க பார்க்கலாம். எஸ், வந்துருச்சு பார்த்தீங்களா? கிட்ட போனால் பாம்பு குத்துமா, நிறையா பயமாக இருக்குது. ஸோ ஓரமாக வந்துடுறேன். ஓரம் வந்ததுக்கப்புறம் இந்த டைஸ் எடுத்து உருட்டணுன்னா நம்பர் வரும். நம்பர் வந்தால் விளையாடலாம். ஸோ இப்போ ஃபோன் கால் யார் என்று பார்க்கலாமா? யாராவது லைனில் இருக்கீங்களா?
ஹலோ.
வணக்கம், என்ன தெரியுமோ என்ன தெரியுமோன்னு நான் பாட்டு பாட்டேன்.
யா ஹலோ.
வணக்கம், யார்?
வணக்கம் சார், நான் பிரித்திகா பேசுகிறேன், மதுரையிலேருந்து.
மதுரையிலேருந்து கிருத்திகா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
என்ன தெரியுமா?
தெரியுங்க, உங்களையும் தெரியும், ஜீவிகா மேமையும் தெரியும்.
வா, நன்றி.
நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்.
சரி, இன்னைக்கு சினி ஏனி வாணி விளையாடலாமா?
யா ஷூருங்க.
உங்களுக்காக நான் வந்து டாயஸை உருட்டுனா நம்பர்ஸ் என்ன வருதோ பார்த்துட்டு அதில் நான் கேள்வி கேட்கட்டா?
ஓகேங்க. ஓகேங்க. ஓகேங்க, ஷூருங்க.
ஓகே பாப்பிமா, நான் டாயஸை உருட்டுறேன், அதுக்கப்புறம் நம்பர் சொல்லுங்கள். ஓகேங்களா? நம்பரை உருட்டிட்டேன் பாருங்கள். உங்களுக்கு நம்பர் 2 வருது.
ஓகேங்க.
நம்பர் 2 வந்திருக்குது.
ஓகே. ம்.
பப்பிமா, 2ல் என்ன க்ளூ இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்பர் 2,
ஓகேங்க.
நம்பர் 2ல் என்ன வந்திருக்கு? பிஜிஎம் கேட்டு பாட கண்டுபிடி அப்படின்னு வந்திருக்குது.
ஓகேங்க, ஷூர். ம்.
ஓகே, நம்ம பிஜிஎம் ஒன்று போடுவோம், நீங்கள் பாட்டை கண்டுபிடிங்க.
ஓகே.
சரிங்களா?
ஓகேங்க.
பாப்பிமா ப்ளே பண்ணுங்க பிஜிஎம்.
சரிங்க.
ஆ
ஓகே, பிஜிஎம் கேட்டிங்களா?
ஆ கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஓகே, டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சொல்லலாம், இது என்ன பாடல்? டைம் ஸ்டார்ட் பண்ணுங்க பப்பிமா. நான் டான்ஸ் ஆகிட்டே இருப்பேன்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.
என்ன வாழ்த்துது சரி, என்ன பாட்டா?
இந்த
என்ன வாழ்த்துற மாதிரியே இருக்குது. என்ன வாழ்த்து?
உங்களையும் வாழ்த்துறேன், எல்லாத்தையும் வாழ்த்துறேன்.
சரி, டைம் ஓவர்.
ஓகே.
பாட்டு கரெக்டாக தப்பான்னு பார்த்துடலாமா?
ஓகேங்க.
Okay, play. அடடா, நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற.
Yeah, super super.
வாழ்த்துக்கள் Kiruthika.
Thank you.
Thank you, thank you. அப்படியே லைன்ல வெயிட் பண்ணுங்க. அடுத்த உருட்டலாமா?
Yeah sure.
நீங்க அப்படியே 35 வரையும் போய் இன்னைக்கு வின்னர் ஆகணும்,
கண்டிப்பா.
சரிங்களா?
ஓகேங்க.
அடுத்த ஸ்டைல் உருட்டுறேன் பாருங்க. டபா டபா டபார்.
ஆ ஆ ஓகேங்க. ஓகே
நம்பர் 6, 6.
ஓகே.
2லேருந்து 6 மூவ் ஆக போறீங்க.
ம்.
என்ன நம்பர் வரப்போகுது? 1 2 3 4 5 6. ஆடடா. ஓகே, 6. கேள்வி.
நம்பர் 8 போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஓகேங்க.
8ஆம் நம்பர் வந்திருக்குது. அதில் வந்து கஸ் the heroine, heroine யாருன்னு கண்டுபிடிக்க போறீங்க.
ஓகே. ஓகேங்க.
இது ஒரு மாதிரி கனெக்ஷன்ஸ் மாதிரி வேணா ஒரு கேள்வி வரும்னு நினைக்கிறேன்.
ஓகேங்க.
பப்பிமா எனக்கு அதான் காதில் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அந்த கேள்வியை போடுறோம்.
ஓகே ஓகே.
வீடியோ வாலில் அந்த கேள்வியை போடுங்க பப்பிமா. அதுக்கப்புறம் நான் கேள்வி கேட்குறேன். நல்லா பார்த்துக்குங்க, இந்த ரெண்டு இமேஜை பார்த்துட்டு கேள்வி கேட்குறேன்.
ஓகேங்க. ஓகேங்க. ஓகே.
ஓகே ஓகே, படம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
இல்லை, 10 அப்படின்னு வருது.
அதுக்கப்புறம் இன்னொரு இமேஜ் வரும் பாருங்க. ரெண்டு சேர்ந்து ஒரு ஹீரோயின் பேர்.
ஓகே.
உங்களுக்கு டைம் ஸ்டார்ட் now.
Padmini
heroine பேர். டைம் ஆயிடுச்சு, 10 second ஆயிடுச்சு.
10 bell, 10 bell. Okay.
இன்னும் 10 செகண்ட் இருக்குது.
10 bell.
தென்றல் வந்து தீண்டும் போதா?
பத்மினி.
10 மினி. அப்படியா?
ம்.
டைம் முடிஞ்சிடுச்சு, பார்க்கலாம் ஆன்சர்.
ஓகே.
ஓகே பப்பிமா, ஆன்சர் சொல்லுங்க.
பத்மணி.
10 மணியா?
ம்.
Okay, 10 money is equal to 10 மணி என்பது கரெக்டான விடை.
Yeah okay, thanks.
10 மணி, 10 மணி. ம், ஓகே, நம்ம அடுத்தது உருட்டலாமா எப்படி பப்பிமா?
ஓகேங்க. ஆ உருட்டலாம்ல.
ஓகே, ஆமாங்க, நீங்கள் நல்லா விளையாண்டுட்டே இருக்கீங்க, வின் பண்ணுறீங்க பொழுது வந்துட்டீங்க. அப்படியே போனால் 36 வின்னு, ஒரு ஏணி இருக்குது, 2 பாம்பு இருக்குது, அடித்து நோத்த போகிறீங்கன்னு நினைக்கிறேன். First time.
Okay, பார்க்கலாங்க.
Okay, all the best கிருத்திகாக்காக.
ஓகேங்க. Okay
மூணாவது உருட்ட போகிறேன், உருட்டிகிட்டே இருக்கேன்.
ஓகே ஓகே
5 உங்களுக்கு டயஸில் 5 நம்பர் விழுந்திருக்குது. 5 நம்பர் 13 வந்துட்டீங்களா?
ஓகே. நம்பர் 13. ஆ வந்துட்டேங்க.
ஒரே வாவ், 13. ஓகே, இப்போ ஒரு கஸ்ட் த இயர்னு ஒன்று போட்டிருக்காங்க.
Guess the
13 தான் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, கெஸ் the இயர்னு ஒன்று போட்டிருக்கு. இயர் வருடத்தை கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்காங்க.
okay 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 ஓகேங்க
அது என்னென்னு நம்ம கொஸ்டின் பார்த்துடலாமா?
ஓகேங்க.
ஓகே பப்பிமா, அந்த வீடியோ வாலில் என்னன்னு போடுங்க.
திருடாதே பாப்பா திருடாதே,
வெரி குட். ஆ ஆமாம், திருடாதே
ஆ
பாப்பா திருடாதே,
பாப்பா திருடாதே.
வறுமை நிலைக்கு பயந்து விடாதே,
இது என்ன பண்ணணுங்க?
பாட்டு கேட்டுங்க, கேட்டு முடிங்க.
வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை
ஓகே.
இரண்டு இரண்டு திருடாதே.
இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே.
ஓகே, பாஸ் பண்ணுங்க. ஓகே, இப்போ இந்த கேள்வி என்னன்னா, பாட்டு கேட்டிங்களா?
ஆ ஆ கேட்டேங்க.
இது என்ன படம் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க பார்க்கலாம்.
இது எம்ஜிஆர் படங்க, அதுதான் தெரியும்.
அது எம்ஜிஆர் ரவுண்டு எங்களுக்கே தெரியுமே.
ம் ம்.
இது என்ன படம்?
ஆஹா தெரியலையே, சாரி தெரியல.
நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் லைனே போட்டோமே, திருடாதே. சரி, இன்னொன்று சொல்கிறேன்.
ம் ஓகேங்க.
இது எந்த வருஷம் ரிலீஸ் ஆச்சு?
அதான் நீங்கள் ஆன்சர் போட்டீங்களே 1961.
அதனால தான் அது கிடையாதுன்னு சொல்லி தான் என்ன படம்னு கேட்டேன்.
ஓ தெரியலங்க.
ம் ஓகே ஓகே, இது வந்து திருடாதே படம். இது என்ன படம்ன்றது நீங்கள் அப்புறமா சொல்கிறேன். உங்களை சொல்ல முடியாததுனால thank you thank you thank you.
ஓகேங்க, okay, தேங்க்யூங்க. Jeevitha மேமை கேட்டதா சொல்லுங்க.
Jeevika நாளைக்கு இல்லை மண்டே வந்துடுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா கொஞ்சம் அவங்க கொஞ்சம் பர்ச்சேஸில் போயிட்டுருக்காங்க, லீவ் கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
யா யா ஓகே, நான் கேட்டேன்னு சொல்லுங்க. ஓகேங்க, ஓகே ஓகே.
சரி, பிஸியாக இருக்காங்க, அதனால்
நீங்களும் ரொம்ப நல்லா பண்றீங்க ஷோ. உங்களுக்கும் வாழ்த்துக்கள், ஜீவிகாவுக்கும் வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி நிறைய பேர் ஃபோன் பண்ணி எங்களை வாழ்த்து சொல்லி ஷோ அப்படி மேலே தூக்கிட்டே போங்க. ஓகேங்களா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள், ஃபேமிலிக்கு சொல்லுங்கள், பார்க்க சொல்லி.
ஓகேங்க, sure.
Thank you very much. அடுத்த கலர் பார்க்கலாம். Thank you thank you thank you.
தேங்க்யூங்க, thank you thank you.
அடுத்த கலர் யார்? ஹலோ,
ஹலோ,
யார், எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
நான் பொள்ளாச்சி பக்கத்திலிருந்து தாமரைக்குளம் சந்திரிகா.
ம் பொள்ளாச்சி பக்கத்துலேருந்து தாமரைக்குளம் சங்கீதா.
சந்திரிகா.
ம் சங்கீதா, என்ன பண்ணுறீங்க சங்கீதா?
சந்திரிகா.
எது?
சந்திரிகா.
சந்திரிகா. சந்திரிகா, ஓகே.
ம்
சந்திரிகா, என்ன பண்ணுறீங்க சந்திரிகா?
ம் சொல்லுங்க.
வித்தியாசமாக இருக்குது பேர்.
நான் நான் வீட்டில் தான் இருக்கேங்க.
யார் வச்ச பேர்? வீட்டில் வச்சாங்களா?
என் புருஷனுக்கு பொண்டாட்டியா இருக்கேன்.
ஓ, என்னங்க இதெல்லாம்? புருஷனுக்கு பொண்டாட்டியா இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அவங்க அப்பாவுக்கு பொண்ணா இருக்கீங்களே நீங்கள், அது சொல்லவே இல்லையே.
இல்லை இல்லை, அப்பா இல்லை, யாரும் இல்லை.
அப்பா இல்லை, அப்பா அதால பொண்ணாக வந்திருப்பீங்க நீங்கள்.
ஆமா ஆமா.
அப்புறம் எதுக்கு புருஷனுக்கு பொண்டாட்டி? அங்கே ஃபஸ்ட்டு பாருங்க எப்பவுமே.
இப்போ வந்து என் வீட்டுக்காருக்கு பொண்ணு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன்.
ம் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா.
இப்போ நான் உருட்டலாமா?
ஆ உருட்டுங்க உருட்டுங்க.
எப்படி உருட்டுறேன் பாருங்க உங்களுக்கு.
ஆ உருட்டுங்க உருட்டுங்க.
நல்லா உருட்டுவோம் பாருங்க உங்களுக்கு. உருட்டுறேன் பாருங்க. 6 உருட்டியாச்சு.
சரி
நம்பர் 2 வருது உங்களுக்கு.
சரிங்க.
நம்பர் 2, 2லேருந்து வர கொஸ்டின்ஸ் என்னன்னு பப்பி மே சொல்லணும் அப்புறம்.
சரி சரி
ஓகே, நம்பர் 2 நீங்கள் போட்டனால 3ஆம் நம்பர் வந்திருக்குது.
சரி
3ல் வந்து சாங்கை கண்டுபிடி. பிஜிஎம் போடுங்கம்மா. வீடியோவில் பாட்டை போடுவாங்க, அது என்ன பாட்டுன்னு கண்டுபிடிக்க போறீங்க.
சரி.
பாட்டு கேட்டிங்களா?
ஆ சரி.
கேட்டீங்களா?
ஆ,
கட் பண்ணுங்க பாப்பிமா. அது என்ன பாட்டு சொல்லுங்க. டைம் பண்ணி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ரொம்ப பழைய பாட்டுங்க.
எம்ஜிஆர் பாட்டுனா பழைய பாட்டு இல்லாமல் இப்போ நடிச்ச பாட்டா இருக்கும்.
ரொம்ப பழைய பாட்டு இது.
ஆ,
ரொம்ப பழைய பாட்டுங்க.
எம்ஜிஆர் பாட்டு பழைய பாட்டு இல்லாமல் புது பாட்டா இருக்கும்.
இல்ல இல்ல, ரொம்ப பழசுங்க இது.
நான் ப்ளே பண்ணுறேன், அது பழைய பாட்டா புது பாட்டான்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
பிளாக் அண்ட் ஒயிட் படம்.
ஆன்சர் கரெக்டாக தெரியுதா இல்லையா உங்களுக்கு சொல்லுங்க.
ம். ஐயோ, ஞாபகம் வருது, டக்குன்னு வரலையே.
ஓகே, ஆன்சர் பார்த்துலாமா?
ஆ, பார்த்துடலாங்க.
போடுங்க. இப்போ நான் போடுறேன், அந்த பழைய பாட்டா புது பாட்டா சொல்லுங்க பார்க்கலாம். ஆன்சர் ப்ளே பாப்பிமா.
ம்.
மடமையடா, எங்க பார்த்தாலும் இந்த பாட்டு கேட்கும்.
ஆமாங்க, அதான் நான் எனக்கு ஞாபகம் இருக்கு, ஆனா டக்குன்னு வரல.
அப்புறம் இது அதுதாங்க எம்ஜிஆர்.
அதான் அதான்.
இது எப்படி பழைய பாட்டாகும்? இல்லை, எம்ஜிஆர் பாட்டு எப்பயுமே புது பாட்டு தான், எப்போ கேட்டாலும் புது பாட்டு தான் எம்ஜிஆர்.
ஆமா ஆமா, ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப சந்தோஷம் உங்கள்கிட்ட பேசுனதுக்கு.
தேங்க்யூங்க, thank you.
அடிக்கடி ஃபோன் பண்ணுங்க, சரிங்களா?
சரிங்க சரிங்க.
ரொம்ப நன்றி. அடுத்த கலர் பார்க்கலாமா? Thank you. அடுத்த கலர் வரங்க. யாரு? ஹலோ, யாரும் இல்லையா? நீ யாரும் வரமாட்டேன்றாங்க. எம்ஜிஆர் ரோடு வரலைன்னா எப்படி? ஹலோ, யாரு?
ஹலோ. ஹலோ, மேகலாங்க.
யாரு பேசுறா? ஆ, மேகலா.
மேகலா.
எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க?
தாம்பரத்துலேருந்து பேசுகிறேன் சார்.
தாம்பரத்துலேருந்து மேகலா பேசுறீங்க. எப்படி இருக்கீங்க தாம்பரத்தில்?
ஆ, நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா டிவியில் பார்க்குறேங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
ஜாலியாக இருக்கீங்க.
ம், ரொம்ப சந்தோஷம். என்ன பண்ணுறீங்க?
House wife sir.
House wife. வாழ்த்துக்கள். பசங்களாம் ஸ்கூலுக்குலாம் போயிட்டாங்களா?
ஆ, போயிட்டேன் சார். ஒரே சன்.
சமையல்லாம் பண்ணிட்டீங்களா?
ஆ, முடிஞ்சிச்சு சார்.
ஓகே, நம்மளுக்கு அடுத்தது இதுக்கப்புறம் 12:30 மணிக்கு ருசிகளாக அவங்க வருது, பார்க்குறீங்களா?
ம், தினைக்கும் பார்ப்பேன் சார். இன்னைக்கு தான் லைனே கிடச்சிருக்கு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்மா. அடிக்கடி ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் சொந்தக்காரனா சொல்லி ஃபோன் பண்ண சொல்லுங்கள், சரியா?
கண்டிப்பாக.
உங்களுக்கு கேம்குள்ளே போயிடலாமா?
ஆ, போகலாங்க சார்.
உங்களுக்கு உருட்டலாமா?
ம்.
இதோ உருட்டிட்டேன் பாருங்க. Very good.
ஓகேங்க சார்.
எடுத்த உடனே 6 அடிக்கிறீங்களே. உங்களுக்கு வந்திருக்க நம்பர் 6. பாருங்க, எடுத்த உடனே 6 அடிச்சிருக்கீங்க.
ஓகே. ம்.
6. 6ல் வர கேள்வி என்ன? கேள்வி என்ன பப்பிமா சொல்லுங்க. 1 2 3. பப்பிமா, ஆ, உங்களுக்கு 6ல் என்ன வந்திருக்குது?
ஹலோ. ம்.
கெஸ்ட் the வீடியோன்னு வந்திருக்குது. ஒரு வீடியோ போடுவோம், அதுலேருந்து நாங்கள் கேள்வி கேட்போம்.
ஓகே. ம். சரிங்க சார்.
ஆமாம், ப்ளே the video பாப்பிமா.
இந்த ஆபீஸில் நீங்க தான் தலைமை குமஸ்தா.
நல்லா படத்தை நல்லா பார்த்து கொடுத்து பாருங்க.
எல்லாருக்கும் பாடமா இருக்க வேண்டிய நீங்க இப்படி செய்யறது என்ன நியாயம்?
ஓகே.
மிஸ்டர், லஞ்சம் வாங்குறது சட்டப்படி குற்றம்.
ம்.
ஃபுல்லாக படம் பாருங்க, நான் கேள்வி கேட்குறேன், வெயிட் பண்ணுங்க.
எனக்கு எல்லாம் தெரியும்.
தெரிஞ்சும் அப்படி செய்யுங்க. ஒரு வெட்கமா இல்ல, தலைகுனிவா இல்ல, அவமானமா இல்ல? ஏன் பேச மாட்டீங்க?
ஓகே, படம் பார்த்துட்டீங்களா?
அவரால் பேச முடியாதுங்க. அவர்
ம், பார்த்துட்டேன்
பாஸ்.
பேசுறதுக்கு கூட
சார்.
ஓகே, பாஸ் பண்ணுங்க.
கனம் வேணாம். ஆமா,
ஆ, பார்த்துட்டேன் சார்.
ஓகே, இதுலேருந்து ஒரு கேள்வி கேட்கட்டா உங்களுக்கு?
ஆ, கேளுங்க.
இது என்ன படம்? படத்தின் பேர் என்ன?
ம்.
Time start now. சிக்கு சிக்.
இந்த படம் பார்த்துருக்கேன், ஆனால் பேர் ஞாபகம் வரல டக்குன்னு.
எல்லாருக்கும் பார்த்த படத்தை தான் நாங்கள் ப்ளே பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் உங்களுக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது பார்த்தீங்களா?
நிறைய வாட்டி பார்த்துருக்கேன், ஆனால்
ஓகே, லாஸ்ட் 5 செகண்ட்ஸ்.
ஓகேங்க சார்.
ஏதோ பேர் சொல்லுங்களேன், படம் பேர். பிக்சர் எடுங்க.
ம். எனக்கு அந்த அளவுக்கு இப்போதைக்கு எதுவுமே ஞாபகம் வரலைங்களே.
ஓகே, அந்த பிக்சர் எடுத்து கொடுங்க. என்ன ஃபேஸ் பார்க்கலாம், என்ன ஷோ சொல்லுங்கள், ஆன்சர் சொல்லுங்கம்மா.
ஓ, தெரியல சார்.
ஓகே, ஆன்சர் ப்ளே பண்ணுங்க பாப்பிம்மா.
பாஸ்.
இந்த ஆபீஸில் நீங்க தான் தலைமை குமஸ்தா.
என்ன படம்
எல்லாருக்கும் பாடமா இருக்க வேண்டிய நீங்க
நீங்களே சொல்லுங்க.
ம்.
இப்படி செய்யறது என்ன நியாயம்?
நம் நாடு.
மிஸ்டர், லஞ்சம்
நம் நாடு.
ம்,
வாங்குறது சட்டப்படி குற்றம்.
ஓகே.
எனக்கு
ஓகேவா?
ஆ ஆ சரி. நாங்கள் பாதியிலேருந்து அந்த எட்டிங்கெல்லாம் பார்க்க மாட்டேன்.
ஓகேம்மா.
பாதியிலேருந்து படம் பார்க்க ஆரம்பிச்சதுனால அந்த பேர் தெரிய மாட்டேங்குது.
ஓகே ஓகே, நிறைய படம் பார்க்குறீங்க, அதனால தான் நம்ம இதெல்லாம் கற்றுக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம அது எதுக்கு இதெல்லாம் போடுறோம்னா, எம்ஜிஆர் பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம் ஆமாம், எம்ஜிஆர் வந்து அறியாத செல்வங்கள், அது ஒரு செல்வங்கள்.
ஆமாம் சார்.
ஆமாம், நம்ம அடுத்த வாரமாக எம்ஜிஆர் பற்றி நிறைய நம்ம கேம் விளையாடலாமா?
கண்டிப்பா அவரை பத்தி நிறைய சர்ச் பண்ணி வச்சிருக்கிறேன்.
வெரி குட், வெரி குட்மா. அடுத்த வாரம் நீங்கள் கால் பண்ணுங்கள், நாளைக்கு வாரம் கால் பண்ணுங்கள்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எல்லாரும் கேட்டதா சொல்லுங்கள்.
ஓகேங்க சார், thank you.
நன்றி நன்றிம்மா, நன்றி. அடுத்த காலர் யார்? வணக்கம். ஹலோ,
ஹலோ பாலா சார், வணக்கம்.
வணக்கம். என்ன தெரியுமா என்ன தெரியுமான்னு கேட்டது ஒரே ஆள் தெரிஞ்சு என் பேரை சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஜீவிகா வரல இன்னைக்கு.
ஜீவிகா லீவ் வாங்கிட்டு போயிட்டாங்கம்மா.
ஓ,
ஆ, நான் நிற்கிறேன்ல, என்கிட்ட பேசுங்களேன்.
ஆ ரைட்டு.
ம், சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து யார்?
ஆ, நல்லா இருக்கோம். நீங்களாம் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். நீங்களாம் அடிக்கடி கால் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம், எங்களுக்கு கிடைக்கிறது கிடைச்சி கால் கிடைக்கிறதுனாலே எங்களுக்கு பண்ணிடுறோம். எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
ம், சரி, நம்ம கேமுக்குள்ளே விளையாட போயிடலாமா?
நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேன்.
ஆ, பேர்?
மீனா.
மீனா.
ம்.
ஓகே, கேமுக்குள்ளே போயிடலாமா?
ஆ, போகலாம் சார்.
சரி, ப்ளே பண்ணுறோம் பாருங்கள். உருட்டுறேன் உங்களுக்காக. டாயஸ் உருட்டியாச்சு.
ஓ, உருட்டுங்க. ம்.
ஓகே, எடுத்த உடனே நம்ம 6க்கு போயிடுறோம். 6 நம்பர் வந்திருக்குது.
ம்.
ஓகே பப்பிமா, நம்ம 6க்குள்ளே போங்க. 6 1 2 3 5 6. எது நம்பர் சொல்லுங்கள்.
ம் ம் 7 வாங்க.
ஆ
ஓகே, 7 வந்துட்டீங்க. உங்களுக்கு 7ல் வர கொஸ்டின்ஸ் என்ன? Guess the music director.
ம்
ஒரு மியூசிக் டேரக்டருடைய உருவத்துக்காக உருவமோ நம்ம ஏதாவது கனெக்ஷன்ஸ் கொடுப்பாங்க கொஸ்டின். அது யார் என்ன மியூசிக் டேரக்டர்னு நீங்கள் சொல்லணும்.
ஆ ஓகே.
சரி பப்பிமா, வீடியோ இல்லை கொஸ்டினை போடுங்க. அந்த ரெண்டு வீடியோ நல்லா பார்த்துங்க.
ம்
ஆராத்தி காட்டுறாங்க, அடுத்தது ஒருத்தர் இருக்கார். ரெண்டு சேர்ந்து ஒரு மியூசிக் டேரக்டர் பேர். யார் அந்த மியூசிக் டேரக்டர்? அவ்வளோதான் கேள்வி.
ஆ
இசையமைப்பாளர் யார்? உங்கள் டைம் ஸ்டார்ட் now.
ம்
ஒரு இமேஜ் ரெண்டு இமேஜ் ஓடிட்டே இருக்குது.
அந்த தெரியலையே
ஃபஸ்ட்டு ஆராத்தி காட்டுறாங்க, அடுத்தது அவர் பேர் என்ன? ரெண்டும் சேர்த்தீங்கன்னா
சார்.
ம்
ஜிவி பிரகாஷ்.
ஜிவி பிரகாஷா? இது பழைய படம், பழைய மியூசிக் டேரக்டர் ஞாபகம் வச்சிங்க. ஒரு 5 செகண்ட் தான் பேலன்ஸ் இருக்குது. Deep time up, time up.
தெரியல.
Answer பார்த்துடலாமா? ரொம்ப ஈஸி தாங்க.
தெரியல தெரியல எனக்கு.
பாருங்க, தீபம் மகாதீபம் Dev Maha Dev is equal to Mahadevan.
ம் மகா.
Mahadevan தான் மியூசிக் டைரக்டர். இவர் பேர்.
ஓ
இவர் பெரிய மியூசிக், நிறைய சாங்ஸ் பண்ணியிருக்காரு இவர். எம்ஜிஆர் சாங்கு, சிவாஜி சாங்கு, நிறைய சாங் பண்ணியிருக்காங்க. ஓகே,
போது தெரியுது எனக்கு.
ஆமாம் ஆமாம். இனிமேல் நிறைய கற்றுக் கொடுக்குறோம் நாங்கள், நிறைய கற்றுத்தரோம் உங்களுக்கு இது மாதிரி.
ஆ correct correct.
சரிங்களா? நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்காங்க. டிஆர் பாப்பா இருக்காங்க, குமார்னு ஒருத்தர் இருக்கார், எம்எஸ் விஸ்வநாதன் இருக்கார், டி கே ராமமூர்த்தி இருக்கார், சி ஜெயராமன் இருக்கார்.
ஆ
இது மாதிரி நிறைய சிங்கர்ஸ், நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களாம் நம்ம அடிக்கடி நம்ம இதை போட்டு இது மாதிரி கற்றுக்கலாம் நம்ம. ஓகேங்களா?
இல்லாமல்
பழைய சாங், பழைய மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் மறந்துடுறோம் நம்ம. அதெல்லாம் போட்டு கற்றுக்க தான் இந்த மாதிரி ஷோஸ்லாம் இருக்குது. சரி, ஓகே, அடுத்த காலர் பார்க்கலாம். வணக்கம். ஹலோ, யாரு?
ஹலோ, ராகப்பிரியா சார்.
ராகப்பிரியா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
என்ன தெரியுமா?
ம் தெரியும் சார். ராஜபார்வை பாலா சார்.
ராஜ பார்வை பாலா சாரா? ஏங்க டெய்லி ஒரு பேரை வைக்காதீங்க, கஷ்டமா இருக்கு.
ஆமாம்,
ஒருத்தர் டான்சிங் ஸ்டார்ன்றாரு, நீங்கள் ராஜப்பாவே சொல்லியிருக்கீங்க. ஓகே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் பேசுறீங்க ஃபோன்.
ஆமாம் சார்.
ம், சந்தோஷமா இருக்கீங்களா? பொங்கல்லாம் நல்லா போச்சா?
ஆ நல்லா போச்சு சார்.
ஓகே, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க சார்.
எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா?
போயிட்டாங்க சார்.
சரி, நம்ம விளையாடலாமா?
ஓகே.
இப்போ நான் உருட்டலாமா?
ஆ
இப்போ உருட்டுறேன் பாருங்க, என்ன நம்பர்னு பார்த்துடலாமா?
ம் சினி ஏனி வாணி.
ஓகே, சீனி ஏனி வாணிக்கிற உருட்டுற போகிறது நம்பர் 1.
ஓ
ஓகே, ஸ்டார்ட்லேருந்து நம்பர் 1க்கு வந்து ரெண்டாம் நம்பர் போயிருக்கீங்க.
Okay sir.
ஒரு ரெண்டாம் நம்பர்ல உங்களுக்கு கேள்வி, பிஜிஎம் கேட்டு பாட்டை கண்டுபிடி என்ற ஒரு பாடல்.
Oh okay sir.
ஓகேங்களா? சீனி ஏனி வாணில கொஸ்டின் ப்ளே பண்ணுங்க பப்பிமா. பிஜிஎம் கேட்டு, எஸ், நல்லா கேட்டுங்க இந்த பாட்டை.
டாக்கட்டிங்கி டாக்கெட் டாக்கட்டிங்கி டாக். இது என்ன பாட்டு? என்ன பாடல்?
Love birds, love birds, love birds, love birds, தக்க திமித்தா அன்பே வா படம்.
டைம் ஓடிட்டே இருக்குது உங்களுக்கு. இதான பாட்டு ஆன்சர் உங்களுக்கு தக்க திமித்தா.
ம் ம்.
ஓகேவா?
காதல் மெல்ல காதில் சொல்ல சச்ச அந்த காதல் வந்தாச்சா.
மெல்ல ஓஹோ சா காதல் வந்தாச்சா.
சார், சின்னதுல அந்தாட்சரி படிக்கிறப்ப லா வரிசையில இந்த பாட்டையே தான் சார் பாடிடுறது.
சரி, ஆன்சர் கரெக்டா தப்பான்னு பார்த்துடலாமா?
அதனால Okay sir.
Answer play பண்ணுங்க பாப்பிம்மா. இப்போ நான் ஒரு பாட்டு பாடுறேன் உங்களுக்கு.
ஒரு பெண்ணின் உள்ளத்திலே
உள்ளத்திலே
ஐயோ,
குடியிருக்க
குடியிருக்க நான் வரல.
ஓ தப்பாயிருச்சா?
நான் வர வேண்டும்,
எப்படி நீங்க லவ் பேர்ட்ஸ், நான்
சரி, okay sir.
குடியிருக்க நான் வருவதென்றால்
குடியிருக்க வரலாமா? நான் கேட்கிறோம்.
Okay sir.
வாடகை என்ன தர வேண்டும்?
தர வேண்டும். ஓகே, சந்தோஷம் Ragapriya, வாழ்த்துக்கள்.
Okay sir, thank you sir.
தேங்க்யூம்மா. ஓகே, அடுத்த கலர்.
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார்.
எந்த ஊர்லேருந்து யார் பேசுகிறா?
சென்னையிலேருந்து பேசுகிறேங்க சார்.
சென்னையிலேருந்து. பேர் என்ன?
பிரேமா.
பிரேமா, எப்படி இருக்கீங்க? மேடவாக்கமா?
நல்லா இருக்கேங்க சார். ஆ, நல்லா இருக்கேங்க சார்.
நல்லா இருக்கீங்களா? Very good. என்ன பண்ணுறீங்க வீட்டில்?
ஆ சார், ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க சார்.
சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டாச்சுங்க சார்.
Very good. உங்களுக்கு சினி ஏணி வானில்ல டைஸ் விட்டுடலாமா?
ஆ ஆ ஆ, போகலாங்க சார்.
விளையாட போகலாமா? இப்போ பாருங்கள், உங்களுக்கு நம்பர் என்ன நம்பர் வந்து பார்த்துடலாம்.
ம், பார்க்கலாங்க
வெரி குட். உங்களுக்கு வந்திருக்க நம்பர் 4. டயஸில் வந்திருக்க நம்பர் 4.
சார். ஆ ஆ,
ஓகே, 2 2 3 4 5 6. ஏனியில் போகிறாரா? Missing line. Okay, missing line.
missing line. ம். ஆ
நீங்கள் மிஸ்ஸிங் லைன் பண்ண பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு வித்தியாசம் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு அதிசயம் உங்களுக்கு சொல்கிறேன், கண்டுபிடிங்க.
ஆ சரி. ஆ, சரிங்க சார்.
ப்ளே பண்ணுங்க பப்பிமா.
மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு
ஓகே
மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா?
தலைவர்கள் ஆவதில்லையா?
ஓகே. ஆ,
தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா?
இன்னொரு வாட்டி சொல்லுங்கள், டைம் ஓடிட்டு இருக்குது.
தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கு சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லை.
அப்படியா?
ஆ,
டைம் ஆன்சர் பார்த்துடலாமா?
பார்க்கலாங்க சார்.
சரி, டைம் அப். உங்கள் ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். ப்ளே பாப்பிமா, ப்ளே.
மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா?
ஓ,
தன்னை
தன்னை
தன்னைத்தானு.
தானும் அறிந்து கொண்டு ஊருக்கு சொல்பவர்கள்
தானும் அறிந்து கொண்டு.
வாழ்த்துக்கள்.
தலைவர்கள் ஆவதில்லையா?
Thanks sir.
Okay, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தரேன்னு சொன்னேன்ல.
ஆமாங்க சார்.
இப்போ 5ல் வந்திருக்கீங்க.
ஆ ஆ ஆ
5லேருந்து நீங்கள் அது ஏணி வந்ததுனால சர்ன்னு எங்கே போக போறீங்க பாருங்க. போப்பிமா போடுங்க. 5லேருந்து ஏணி உங்களுக்கு எங்கே போகிறது? சர்ன்னு போங்க, 19க்கு போக போறீங்க.
ஆ.
டக் டக் டிங் டக் டிங் டக் டிங் டக் டிங் டக் டிங் டக் டிங்.
Very good, super. 19க்கு போயிருக்கீங்க பாருங்க.
ஆ சரி, சரிங்க சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்மா. சரி, 19ல் உங்களுக்கு இப்போ நான் டயஸ் உருட்டுறேன், அதுலேருந்து கேள்வி கேட்குறேன், அதுக்கப்புறம் போகலாம்.
ஆ ஆ ஆ சரிங்க சார்.
சரிங்களா? ஓகே ஓகே, நம்மளுக்கு அங்கேருந்து 2ஆம் நம்பர் வந்திருக்குது.
ஆ சரிங்க சார்.
ஓகே, 2 சொல்லுங்க பப்பிமா, என்ன கேள்வி கேட்கலாம்?
ஈஸியாக கேட்க சொல்லுங்கள் சார் பாட்டிமாவை.
ஓகே, இப்போ நம்ம 19ல் வந்ததுனால இப்போ நான் டயஸ் உருட்டினதுக்கப்புறம், இப்போ நான் கேள்வி கேட்டதுக்கப்புறம் அந்த 2ஆம் நம்பர் உருட்டலாம்.
ம் ம்
ஓகேங்களா?
ஆ சரிங்க சார்.
இப்போ வீடியோவில் கொஸ்டின் ப்ளே பண்ணுங்கள், இதுக்கப்புறம் மூவ் பண்ணலாம்.
ம் ம்
கொஸ்டின் ப்ளே பண்ணுங்கள் பெப்பிமா. Guess the song. Okay,
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் கண் தேடுதே சொர்க்கம்.
ஆமாம், இது பழைய பாட்டா புது பாட்டா?
பழைய பாட்டுங்க சார், நம்ம ஆள் பாட்டு.
பழைய பாட்டு. கலர் படத்தில் வந்திருக்கு, எப்படி பழைய பாட்டாகும்? புது படத்துல வரும் அது.
எதுங்க சார்?
இது பழைய பாட்டா புது பாட்டா அதான் தெரியும்.
பழைய பாட்டுங்க சார், எங்க ஆள் பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு சார்.
பழைய பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு. ஆன்சர் கரெக்டாக தப்பான்னு பார்க்கலாம்.
ஆ
பப்பிமா ப்ளே.
ம் பாருங்க சார். ம்
ஓகே,
ஆ சரி சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்மா.
Thank you sir.
ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஏனியில் வந்து வின் பண்ணி 19 வரையும் கொண்டு போயிருக்கீங்க.
ம் ம் ம்
உங்கள் பேர் மறுபடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
எஸ் பிரேமலதா.
எஸ் பிரேமலதா. எந்த ஊர்லேருந்து?
ம் சென்னைங்க சார்.
சென்னையில் எந்த இடம்?
மாத்தூர்.
மாத்தூர். மாத்தூர்.
ம்
ஓகே பிரேம, இதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ பண்ணியிருக்கேங்க சார்.
ஆமாம்.
ஆனால் இதாயிடுச்சு.
ம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்மா.
ஆ சரிங்க சார். ம் ஆ
ஓகே, ரொம்ப நன்றி இந்த வந்து ஷோவில் கலந்துக்கிட்டதுக்கு. உங்கள் சத்து கூட ஃபேமிலிஸ்லாம் ஃபோன் பண்ண சொல்லுங்கள்.
ஆ பண்ண சொல்கிறேங்க சார், கண்டிப்பாக பண்ண சொல்கிறேங்க சார்.
ஆமாம், ஓகேங்களா? எது இருந்தாலும் வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில் அப்லோட் ஆகும். அதுக்கப்புறம் கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க.
ஆ சரிங்க சார்.
சரிங்களா? வாழ்த்துக்கள்மா, ரொம்ப நன்றி.
ம் ம் சரி.
இன்றைக்கி வெற்றியாளர் அன்றைக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரிங்க சார்.
ரொம்ப நன்றி, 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 நன்றி.
ம் சரி.
ஓகே நேயர்களே, இன்னைக்கு ஏன்னா ஷோ நிறைவடைஞ்சிருச்சு, டைம் ஆயிடுச்சுன்னு பப்பிமா காதில் 2 வாட்டி சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம கொடுக்கலன்னா என்ன அடிக்க வந்துடுவாங்க. Okay, thank you very much. நாளைக்கு என்னது சொல்லுக்குள் நில்லுன்ற ஷோவில் நம்ம மீட் பண்ண போகிறோம். அது நன்றி, பாய் பாய். இது விருப்பம் போல் விளையாடு லைவ் கேம் ஷோ. பாய்.
ரசிகன், நல்ல ரசிகன், நல்ல ரசிகன், உங்கள் ரசிகன், உங்கள் ரசிகன்.
உங்கள் ரசிகன், உங்கள் ரசிகன்.